Radhe Krishna. Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இது Subramanya Sapthagam அப்படிங்கிற ஒரு பாடல். இது யார் எழுதினாங்கிற விரிவான விளக்கம் இல்லை. ஆனால் அறுபடை முருகனையும் அன்புருக வேண்டி கந்தா கடம்பா கதிர் வேலா அப்படின்னு சொல்லி முருகனை அப்படி பெயர்களால் அழைத்து அவன் ஊரை சொல்லி எனக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறத நெஞ்ச முருகி பாடுறதா இருந்த இந்த வரிகள் எனக்கு ஒரு இடத்துல கிடச்சிது. அதைத்தான் இப்போ உங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுகிறேன். எப்பொழுதும் சொல்வது போல் எனக்கு தாள ஞானம் பாடலோட அந்த என்ன ராகம் அதெல்லாம் தெரியாது. எனக்கு தெரிந்தது பக்தி ஒன்றே. பக்தியால் இந்த பாடுற. ஸோ இசை ஞானம் உள்ளவர்கள் தயவு செய்து மன்னிக்கவும். ஸ்ரீ Subramanya Sapthagam. கந்தனே கடம்பனே கருத்தினில் உறைந்திடும் கருணை வடிவான குகனே, கண்களோ பன்னிரண்டிருந்திடனும் ஏழையை காக்கவோர் கண்ணுமில்லையோ. சிந்தனை முழுவதும் சிதறிடா வண்ணமுன் செம்மலர் பாதங்களே, சரணென்று கொண்டுனை சந்ததம் பரவினே செவிகளில் விழவில்லையோ. வந்தனை செய்துனை வாழ்த்தியே நாளெல்லாம் வணங்கிடும் இறைவன் என்னை வாழவே வைப்பதும் வேலனே உனக்கு ஓர் விளையாட்டு செய்கை அன்றோ. வந்தனை செய்துனை வாழ்த்தியே நாளெல்லாம் வணங்கிடும் சிறுவன் என்னை வாழவே வைப்பதும் வேலனே உனக்கொரு விளையாட்டு செய்கை அன்றோ. வந்தனை இக்கணம் வலிய வந்தே அருள வேண்டியே பணிந்து நின்றேன். வளமான திருத்தணியில் வந்து நிதம் வாழ்கின்ற வேலனே சக்தி மகனே. வந்தனை இக்கணம் வலிய வந்தே அருள வேண்டியே பணிந்து நின்றேன். வளமான திருத்தணியில் வந்து நிதம் வாழ்கின்ற வேலனே சக்தி மகனே.
வேலனே சக்தி மகனே, வேலனே சக்தி மகனே. எத்தனை விதங்களில் என்னப்பனே உன்னை யான் எப்படி பாடினாலும், எத்தனை இடங்களில் என்னையனே உன்னை நான் எப்படி நோக்கினாலும், எத்தனை பேர் சொல்லி என் குறைகள் யாவுமே எடுத்து நான் கதறினாலும், ஏழாமல் இன்னுமே என்னையே சோதித்து எள்ளி நகையாடுகின்றாய். உத்தமன் உன்னையே உறுதுணை என்று நான் உறுதியாய் பற்றி நின்றேன். உடனே உன் மயில் மீது ஓடோடி வந்தெனது உருவினைகள் யாவும் களைவாய். பித்தனின் மைந்தனே பக்தியா பிதற்றுமி பித்தனையும் ஆண்டருள் வாய். பெருமை பொலி செந்தூரில் புகழ் சேர ஒளிர்கின்ற பாலனே சக்தி மகனே. பித்தனின் மைந்தனே பக்தியால் பிதற்றுமே பித்தனையும் ஆண்டருள்வாய். பெருமை பொலி செந்தூரில் புகழ் சேர ஒளிர்கின்ற பாலனே சக்தி மகனே, பாலனே சக்தி மகனே, பாலனே சக்தி மகனே. கதியாக உன் பதம் கருத்தினில் கொண்டு நான் கதறியே அழுகின்றதும், கொடுமையாம் வறுமையிற் குமைந்து நான் உன்னருளை கூவியே தொழுகின்றதும், கதியாக உன் பதம் கருத்தினில் கொண்டு நான் கதறியே அழுகின்றதும், கொடுமையாம் வறுமையிற் குமைந்து நான் உன்னருளை கூவியே தொழுகின்றதும், பதியான உன் செவிகள் 12இல் ஒன்றிலுமே பதியாமல் இருப்பதேனோ? படுதுயரும் இனிமேலும் பட முடியாதப்பனே பார்த்தருள் புரிகுவாயே. விதியானதென்னை மிக வாட்டியே வதைத்திடவோ வேறொன்றும் செய்வதறியே. விழிகளில் நீர் பெருக வீண்டு நான் கதறுவதை வேடிக்கை பார்ப்பதழகோ? துதிப்பாடி உன்னையே தொழுகின்ற என் துயர் துடைப்பதும் கடமையன்றோ.
தூய்மை சேர்பழனிதனில் தனியாக தவம் கொண்ட தூயனே சக்தி மகனே, தூயனே சக்தி மகனே, தூயனே சக்தி மகனே. மாயவன் மருகனே மாகாளி மைந்தனே மனத்தினில் என்றும் பதியும் மாயஸ்வரூபிணியும் மலையரசன் மகளுமாம் மா சக்தி வேல் கொண்டவா. மாயவன் மருகனே மா காளி மைந்தனே மனத்தினில் என்றும் வதியும் மாயா ஸ்வரூபிணியும் மலையரசன் மகளுமாம் மா சக்தி கொண்ட வேல் முருகா. தூயவன் உன்னை நான் தினமுமே பாடியும் திருவுள்ளம் இறங்கவில்லையோ. துதிப்பதில் பிழை ஏதும் இருப்பினும் தயவாக பொறுத்தருள் தள்ளிடாதே. தூயவன் உன்னை நான் தினமுமே பாடியும் திருவுள்ளம் இறங்கவில்லையோ. துதிப்பதில் பிழை ஏதும் இருப்பினும் தயவாக பொறுத்தருள் தள்ளிடாதே. நீ என்னை தள்ளிடினும் நான் உனது பாதமே நம்பினேன் நாளும் ஐயா. நீ என்னை தள்ளிடனும் நான் உனது பாதமே நம்பினேன் நாளும் ஐயா. நெஞ்சமும் உருகியே நீராக விழிகளில் நாளெல்லாம் ஓட நானும் ஐயனே உன்னடிகள் அடைக்கலம் என்றடைந்திட்டேன் ஆண்டருள் செய்குவாயே. அழகான ஏரகத்தமரும் ஒரு குருவே அன்னையாம் சக்தி மகனே. ஐயனே உன்னடிகள் அடைக்கலம் என்றடைந்திட்டேன் ஆண்டருள் செய்குவாயே. அழகான ஏரகத்தமரும் ஒரு குருவே அன்னையாம் சக்தி மகனே, அன்னையாம் சக்தி மகனே, அன்னையாம் சக்தி மகனே.
பாரதனில் பிறந்திட்டு பல கஷ்டம் தான் பட்டு பாவியே மிகவும் நொந்தேன். பார்த்தருள் புரிகுவாய் பார்வதியின் மைந்தனே பாலகனே கருணை செய்வாய். பேரெதுவும் வேண்டிலேன் புகழ் வேண்டேன் உன் பாத புகழ் ஒன்றே போதும் அப்பா. பேதை நான் படுதுயரை புரிந்து நீ அருள் புரிந்து பாரெல்லாம் வாழ வைப்பாய். ஆரேது சொல்லிடினும் அத்தனையும் உன்னடி அர்ப்பணித்தமைதி கொள்வே. ஆரேது சொல்லிடினும் அத்தனையும் உன்னடி அர்ப்பணித்தமைதி கொள்வே. ஆதரவு நீ என்று யாரும் எனக்கில்லை என அன்றே நான் கண்டு கொண்டேன். ஊரெதினில் உறைந்தாலும் உள்ளத்தில் என்றுமே உன்னை நான் சிக்க வைத்தேன். ஊரெதினில் உறைந்தாலும் உள்ளத்தில் என்றுமே உன்னை நான் சிக்க வைத்தேன். உயர்வான பழமுதிர் சோலைதனில் உரைகின்ற ஒருவனே சக்தி மகனே. ஊரெதினில் உறைந்தாலும் உள்ளத்தில் என்றுமே உன்னை நான் சிக்க வைத்தேன். உயர்வான பழமுதிர் சோலைதனில் உரைகின்ற ஒருவனே சக்தி மகனே, ஒருவனே சக்தி மகனே, ஒருவனே சக்தி மகனே. அஷ்டமா சித்திகளும் அண்டி உன் பாதமே அடைபவர் கருளவில்லையோ. அற்புதங்கள் பலவாக அனுதினமும் முன்னாலே அகிலத்தில் அமைவதில்லையோ. அஷ்டமா சித்திகளும் அண்டி உன் பாதமே அடைபவர் கருளவில்லையோ. அற்புதங்கள் பலவாக அனுதினமும் உன்னருள அகிலத்தில் அமைவதில்லையோ. கஷ்டமே நிறைந்திட்ட கர்ம வினை யாம் என்னும் கடலிலே தள்ளிவிட்டாய். கடக்கும் ஒரு தோணியாய் காட்சியும் தந்தனை காப்பது உன் கடமை ஐயா.
துஷ்டனாம் சூரனை துண்டு துண்டாக்கியே தேவர்கள் துயர் தீர்த்தவா. தொல்வினைகள் சூழ்ந்தென்னை தொல்லை செய்யாமலே தடுத்தென்னை தாங்கி நிற்பாய். துஷ்டனாம் சூரனை துண்டு துண்டாக்கியே தேவர்கள் துயர் தீர்த்தவா. தொல்வினைகள் சூழ்ந்தென்னை தொல்லை செய்யாமலே தடுத்தென்னை தாங்கி நிற்பாய். இஷ்டமாய் உன்னை என் இதயத்தில் என்றுமே ஏற்றனன் என்னை ஏற்பாய். இலகு புகழ் பரங்குன்றில் இருமாதர் இணைந்துரையும் இன்பமே சக்தி மகனே. இஷ்டமாய் உன்னை என் இதயத்தில் என்றுமே ஏற்றனன் என்னை ஏற்பாய். இலகு புகழ் பரங்குன்றில் இருமாதர் இணைந்துரையும் இன்பமே சக்தி மகனே. இன்பமே சக்தி மகனே. இன்பமே சக்தி மகனே. எத்தனை ஜென்மங்கள் எடுத்தேனோ தெரியாது இப்பூமி தன்னில் ஐயா. இனி ஏது ஜென்மமும் இவ்வேழைக்கில்லை என இறங்கி நீ அருள வேண்டும். எத்தனை ஜென்மங்கள் எடுத்தேனோ தெரியாது இப்பூமி தன்னில் ஐயா. இனி ஏது ஜென்மமும் இவ்வேழைக்கில்லை என இறங்கி நீ அருள வேண்டும். முக்தி நீ தர வேண்டி முழுவதுமே உன்னை நான் முக்காலும் நம்பி வாழ்வே. முன் பின்னும் தெரியாது மூவாசை ஒழித்து நான் முடிவினில் உன்னை சேரவே. முக்தி தரணே முக்தி தரணே முக்தி தரணே. முக்தி நீ தர வேண்டி முழுவதுமே உன்னை நான் முக்காலும் நம்பி வாழ்வே. முன் பின்னும் தெரியாது மூவாசை ஒழித்து நான் முடிவினில் உன்னை சேரவே. அத்தனே அருட்பதம் அண்டினேன் அடியனை ஆண்டருள் செய்குவாயே. அன்புடன் என்னை நீ அரவணை திகபரம் இரண்டிலும் வாழ வைப்பாய்.
பித்தனாம் எளியேனின் பிதற்றலாம் இப்பணுவல் பாடுமுன் பக்தரெல்லாம் பாரிலே சீர் பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடவே போற்றினேன் சக்தி மகனே. பித்தனாம் எளியேனின் பிதற்றலாம் இப்பணுவல் பாடுமுன் பக்தரெல்லாம் பாரிலே சீர் பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடவே போற்றினேன் சக்தி மகனே. பல்லாண்டு வாழ்ந்திடவே போற்றினேன் சக்தி மகனே. பல்லாண்டு வாழ்ந்திடவே போற்றினேன் சக்தி மகனே.